பார்த்தீங்கன்னா பின்பற்றுகிறாள். உம்மை விடாம நான் என்ன செய்வேன்? ஆமா, நீ எங்க போறீங்களோ அங்கெல்லாம் நானும் போவேன். இன்னைக்கு சொல்ல முடியுமா? மருமகள் சொல்ல முடியுமா? உங்களுடைய ஜனம்லாம் என் ஜனம் சொல்லுவீங்களா? சொல்ல முடியுமா? மருமகள் மாமியாரை பார்த்து உங்க ஜனலாம் என் ஜனம், உங்க சொந்தக்காரெல்லாம் என் சொந்தக்காரு. ஒரு நாள் நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டா அவ்வளவுதான், வீடே ரெண்டாயிடுது. புருஷனுடைய தங்கச்சி வந்துட்டா வீட்டுக்கு, அவ ஏன் வந்தா வீட்டுக்கு, எதுக்கு கூட்டு வந்த, உனக்கு வேற வேலை வெட்டி இல்லையா அப்படின்றோம் இல்லையா? இங்க அவ சொல்றா, உன்னுடைய ஜனம்தான், நான் உங்களை என்ன செய்வேன், உங்களை பின்பற்றுவேன். இயேசுவை நம்ம பின்பற்றும் பொழுது, இந்த ரூத்து எப்படி தன் மாமியை பின்பற்றினாள் அது போல இயேசுவை நம்ம ஒவ்வொரு காரியத்துல தான் வேதம் சொல்லுகிறது, உம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி மாதிரியை நான் வைத்து போகிறேன். பாடுகளிலே அவர் எப்படி இந்த உலகத்தை கடந்து சென்றார், அவருக்கு பாடுகள் வரும் பொழுது எப்படி அவர் சகித்தார், அவர்களுக்கு பாடும் நிந்தனையும் வரும் பொழுது அந்த சகிப்பு அவருக்குள்ளே இருந்தபடினால் அந்த பாடுகளையும் மரணத்தையும் அவர் சகித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அல்லேலூயா சொல்லு. அது போல நம் இயேசுவை இந்த பாடுகளை, நீ உபத்திரவத்தின் வழியில வரியா, அவர் முகத்தை பார்த்தீன்னா பாடுகள் பெருசாவே தெரியாது, பாடுகள் ரொம்ப பெரியதாவே தெரியாது. அவளுக்குள்ள அங்க என்ன உறுதினா, அங்க சொல்றா, உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது நல்ல ஜனமோ அது கெட்ட ஜனமோ, அது நல்ல மாமியாரோ நல்ல நாத்தனாரோ நல்ல ஓரவத்தியோ நல்ல அக்காவோ நல்ல தம்பியோ நல்ல அண்ணனோ யாரோ, அதெல்லாம் நீ பார்க்காத, அதெல்லாம் நீ பார்க்காத. அங்க நகோமி அதெல்லாம் பார்க்க, குறைய அங்க பார்க்கவே இல்லை. அவ பார்த்ததெல்லாம் நிறைவைத்தான் பார்த்தார். அல்லேலூயா சொல்ல. இன்னைக்கு நீ குறையே பார்த்துட்டு இருக்கிறதுனாலதான் யாரிடத்திலும் ஃப்ரீயா உன்னால அன்பு செலுத்த முடியல. சில ஹார்ட்லாம் சில பேர் குறிப்பிட்ட நபரிடத்துல தான் பேசுவாங்க, அப்படியே எல்லார் கூடயும் மிங்கிள் ஆகவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கிறீங்களா? ஏன் தெரியுமா? குறைகளை பார்க்கிற இருதயம் அது என்ன ஆகாதுன்னா ஆகாது. இயேசு ஏன் தெரியுமா எல்லாரையும் நேசித்தாரு சொல்லுங்களா? பாவியும் நேசித்தாரு, நீதிமானையும் நேசித்தாரு, துன்மார்க்கனையும் நேசித்தாரு, நல்லவனையும் நேசித்தாரு. ஏன் தெரியுமா? ஏன் சொல்லுங்களா? ஏன் சொல்லுங்க? குறைய பார்க்கல. எந்த மனிதனிடத்திலும் அவர் குறைய பார்க்கவே இல்லை. ஒரு மனுஷன் அவர் பார்க்கும் பொழுது அவனை எப்படி தெரியுமா பார்த்தார்? என்னுடைய பிள்ளை, அவன் பாவியா இருந்தாலும் அவன் நல்லவனா இருந்தாலும் அவன் கெட்டவனா, நான் சிருஷ்டித்த பிள்ளை அப்படிதான் அவர் பார்த்தார். அதனாலதான் அந்த குறை அவருக்கு பெருசா தெரியல. அந்த இடத்திலே கர்த்தர் நிறைவை மட்டும்தான் பார்த்தார். நீ இருக்கிற சூழ்நிலைமையில குறைய மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிற, நீ இருக்கிற வீட்டுக்குள்ள குறைய மட்டும்தான் பார்த்துட்டு இருக்க. ஆண்டவர் சொல்றாரு, அந்த குறைகளை நீக்கி இந்த நகோமியை போல பின்பற்றக்கூடிய ஒரு பாத்திரமா இருப்பனா கர்த்தர் உன் வாழ்க்கையில பெரிய சமாதானத்தை கொடுக்க வல்லவராய். நல்ல கரங்களை தட்டி. அடுத்து அவளுக்குள்ள என்ன ஒரு காரியம் இருந்ததுன்னா பின்பற்றுகிற ஒரு அனுபவம் இருந்தது. அன்பான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு பின்பற்றக்கூடிய அனுபவம். யாரை யாரை எந்த மனுஷனையும் பின்பற்றி போயிடாதீங்க தயவு செஞ்சு. நீங்க நம்பி போறவங்களாம் பாதியில கைவிட்டுருவாங்க. பாதியில, ஆமா, பாதியில கம்போன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் மட்டும் பிடிச்சிட்டு போவார். உன்னை எங்க போய் கொண்டு சேர்க்கணுமோ அங்க கொண்டு சேர்த்துருவார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆம், அவரை பின்பற்றி போங்க. அவரை முன் வைத்து நீங்க கடந்து போங்க. பின்னாடி அவர் எந்தெந்த பாதைகள் ஆண்டுகிட்ட கேளுங்க. அப்பா தகப்பனே, உம்மை நான் பின்பற்ற எனக்கு கிருபை தாங்க, உம்மை பின்பற்ற எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரை அப்படின்னு கேட்டு பாருங்கள். ஆண்டவர் உங்களை அழகாய் வழி நடத்தி கொண்டு போக அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த இடத்துல ரூத்து சொல்றா, நீ போயிடுமா, நீ போ. அந்த இடத்துல அவ கே அவ ஒரே ஒரு வார்த்தை அங்க அழகாய் சொல்லுகிறா, உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு நீங்க பேச வேணாம், நீங்க பேசாதீங்க, உங்க வாயை மூடுங்க, நான் உங்களை தான் பின்பற்றுவேன். அப்படி என்னைக்காவது ஆ- ஆண்டவரை பார்த்து சொன்னீங்களா? சொல்லியிருக்கீங்களா? ஆண்டவரை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் உங்களை தான் பின்பற்றுவேன் ஆண்டவரை. என்னைக்காவது அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்களா? நீங்க எவ்வளவு எனக்கு சிலுவை கொடுத்தாலும் அந்த சிலுவையை தூக்கி தூக்கிக்கிட்டு உங்க பின்னாடி நான் நடந்து வருவேன் ஆண்டவரை சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருக்கீங்களா? போதும்பா, நிறுத்துங்கப்பா, எனக்கு வேண்டாம்ப்பா, இந்த வார்த்தை தான் வரும் நமக்கு. இதுதான் வரும். போதும் ஆண்டவரே பாடு, போதும் ஆண்டவரே பாடு. பாடுகள் போதும்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு சொல்ற அதை சந்தோஷமா ஏற்றுக்கோ. வறுமையோ நிர்வாணமோ பசியோ பட்டினியோ நாசமோ உங்க வாழ்க்கையில சிலுவை அதிகமா வந்துட்டே இருக்குன்னா பின்னாடி மகிமை உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. இயேசு முடிவு முடிவு லாஸ்ட் லாஸ்ட் கட்டம் சிலுவைக்கு போயிட்டார். அந்த சிலுவையில போன பிற்பாடுதான் அவர் உயிரோடு எழுந்து ஜெயம் எடுத்து இன்னைக்கு பிதாவின் வலது பரிசத்தில அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. என்னைக்காவது சொல்லி, ஆண்டவரே நான் பின்பற்றுவேன், இன்னும் உங்களை அதிகமாய் பின்பற்றுவேன், இன்னும் நான் என் ஜெப ஜீவியத்தை அதிகமாக்குவேன், எனக்கு என் வீட்டுல சாப்பிட சாப்பாடே இல்லைனாலும் பரவாயில்ல, கட்ட துணிமணி அ- அதிகமா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உங்க ஊழியத்தை செய்வேன். எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? போன வாரம்லாம் ஆண்டவர் எவ்வளவு முகம் முகம் முகமாய் பேசினார். எத்தனை பேர் எங்கெங்க ஊழியம் செய்றீங்க எனக்கு தெரியல. எத்தனை பேர் எத்தனை பேருக்கு போய் ஜெபிச்சுட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. அது உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள காரியம்.
இல்லையா? எது இருக்குதோ இல்லையோ உம்மை நான் பின்பற்றுவேன். நீங்க எனக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட சிலுவையை சில பேர்லாம் வந்து கே கேட்பாங்க என்கிட்ட, ஏன் இது எங்க வாழ்க்கையில நடக்குது, ஏன் இது நடந்துட்டே இருக்குது, இது எத்தனை நாளைக்கு, இது எவ்வளவு நாளைக்கு? ஆண்டவர் சொல்லுவார், நீ என்னைக்கு மனரம்யத்தோடு என் சிலுவைய சகிக்கிறையோ அன்னைக்கே இந்த பாடுகள் எல்லாம் உன்னை விற்றாது. நீ அதை பாரமா நினைக்கிற சிலுவைய, நீ அதை கஷ்டமா நினைக்கிற. அவர் நம் மீது வைத்திருக்கிற நுகங்கள் பாரமானது அல்ல, லெக்குவானது. அல்லேலூயா சொல்லுங்க. எப்படிப்பட்டதா? ஆமா, நீங்க தான் பாரமான. இயேசு உங்களுக்குள்ள இருந்தா எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் அது பெருசா தெரியாதுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப உங்க ஒவ்வொருவருக்கும் உங்க கஷ்டம் தான் கண் முன்னாடி நிற்கும். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எது பெருசா நின்னுதுன்னா செங்கடல். பாக்குறாங்க, அப்படியே கடல் தான் நிக்குது. இப்ப எப்படி போறதுன்னு தெரியல. ஒன்னும் யோசிச்சிருப்பாங்க, எப்படி போறது ஃபர்ஸ்ட் யோசனை பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது, இந்த மோசே கொண்டு வந்து இப்படி மாட்டை விட்டுட்டானே, ரெண்டாவது. மூணாவது, ஆண்டவரை திட்டி இருப்பாங்க. நாலாவது சொல்லுங்க, இங்கேயே நம்ம செத்து போயிடணும், அவ்வளவுதான். இந்த மூளையில இதுதான் இதுதான் தோணி இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு அவங்க யோசிக்கல, நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்த தேவன் எத்தனை வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தாங்க? எத்தனை வருஷம்? அத்தனை வருஷம் அடிமைத்தனத்துல இருந்து தூக்கி வந்தவங்க, தூக்கிட்டு வந்தவரு இந்த செங்கடலை பிளக்க அவருக்கு வல்லமை இருக்குதுன்னு நாங்க நம்பல, நம்பல, அவ்வளவுதான். இன்னைக்கு அப்படிதான் நீங்க ஒவ்வொருவரும் உங்க பிரச்சனையை பெருசா வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது இருக்கே என்ன பண்ண போறேன், அது இருக்கும், கர்த்தர் மாத்துவார். அல்லேலூயா சொல்லுங்க. அது இருக்கதான் செய்யும், அது மாறும். நான் ஜெபிக்க ஜெபிக்க என் வேலையை நான் பார்த்துட்டே இருப்பேன். அவருக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, அவருடைய ஏக்கெல்லாம் என்னமோ, அவருடைய விரு எப்படி சிஸ்டர் எங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ஊழியம் செ- உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சில பேருடைய இருதயத்துல ஓடுகிறது எனக்கு தெரியுது இல்ல, உங்க இருதயத்துல தோன்றது எனக்கு தெரியுது. அதனாலதான் கர்த்தர் என்னை தீர்க்கதரிசியா வச்சிருக்கார். அல்லேலூயா சொல்லு. அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை போலதான் நானும் பாடுகளை சுமந்துட்டு ஓடுறேன். ஆனா அந்த சிலுவை எனக்கு பாரமாய் அல்ல, அந்த சிலுவை எனக்கு பாரமாய் அல்ல. ஒன்னே ஒண்ணு நினைக்கிறேன், எனக்காக தன் ஜீவனையே கொடுத்தவருக்கு இதை கூட நான் செய்யலனா, இதை நான் ஒரு ஸ்லாக்கியமாய் நினைக்கிறேன், இதை நான் ஒரு ஸ்லாக்கியமாய் நினைக்கிறேன், இந்த பாடை நான் ஸ்லாக்கியமா நினைக்கிறேன். எனக்கு ஜீவனை கொடுத்தவருக்கு இதையெல்லாம் செய்யக்கூடிய, இந்த பாடுகளின் வழியாவது போகக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை எனக்கு கொடுத்தாரே, இன்னும் கொடுப்பார் அவருக்காக. நீங்க எது கொடுத்தாலும் நான் ஆசையா வாங்கிக்கிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு சொல்லுவீங்க, நீங்க எதை கொடுத்தாலும் நான் அன்பா ஏற்றுக்கொள்ளுகிற ஆண்டவர்.